சாயீராமாயணம்அத்தியாயம் 40 விரதங்களின் நிறைவு விழா. ஓம் ஸ்ரீ விநாயகனே போற்றி, ஸ்ரீ சரஸ்வதியே போற்றி, ஸ்ரீ குரு மகராஜனே போற்றி. குல தேவதைக்கும் ஸ்ரீ சீதா ராமச்சந்திரனுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பூஜ்ய குரு ஸ்ரீ சாயிநாதனை பக்தியுடன் சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். இக்காவியத்தின் மூலமாக தம் பக்தர்களுக்கு உலகியல் விஷயங்களிலும் ஆன்மீக விஷயங்களிலும் போதனை அளித்து வாழ்க்கையில் அடைய வேண்டியதை அவர்கள் அடையச் செய்து தம்முடைய வேலையையும் நிறைவேற்றி கொண்ட சாயி பூஜிக்கத்தக்கவர், பூஜிக்கத்தக்கவர். எவர் பேதம் பார்க்காது தம்முடைய கையை பக்தரின் தலைமேல் வைப்பதன் மூலமாக சக்தியை பாய்ச்சி பக்தருக்கு கிடைக்காத வஸ்துவும் கிடைக்கும்படி செய்கிறாரோ அவர் பூஜிக்கத்தக்கவர். நீர் நான் என்ற பேத பாவமின்றி சாயிக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து அனன்யமாக எவர் சரணாகதி அடைகிறாரோ அவரை சாயி அன்புடன் அணைத்து தம் இதயத்துள் தரிக்கிறார். கடலும் நதியும் பேரளவில் வேறுபட்டவை. ஆனால் மழைக்காலத்தில் இரண்டும் ஒன்றாகி விடும் போது எந்த வித்தியாசமும் இன்றி பார்ப்பதற்கு ஒரே உருவமாகி விடுகின்றன. அதே பாவத்தில் சத்குருநாதரிடம் பக்தர்கள் அனன்யமாக சரணடையும் போது அவர்களுடைய பக்தியைக் கண்டு அவரும் தம்மையே அவர்களுக்கு கொடுத்து விடுகிறார். ஜெய ஜெய தீனதயாளா, பக்தர்களை உத்தாரணம் செய்பவரே, அன்புக்கடலே, பிரம்மாண்ட மண்டலங்கள் அனைத்திலும் வியாபித்திருப்பினும் ஷிரடியில் தனிமையில் வாழும் தெய்வமே ஜெய ஜெய. ஞானியாகிய தேவரீர் கால்களை பரப்பி கொண்டவாறு நடுவே எந்திரத்தை வைத்து அச்சை ஆடவிடாமல் இறுக்கி முதல் பிடி தானியத்தை இட்டு மாவு அரைக்க ஆரம்பித்த போது என் சித்தம் வியப்படைந்தது. அதுவே இந்த காவியத்தின் மூலம் அது மாதிரியான நிகழ்ச்சிகளை தொகுத்து எழுதினால் மனத்தில் மலங்கள் அழியும் என்ற பலமான ஆர்வம் என் மனத்தே எழுந்தது. ஹரியும் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். தம்மை புகழ்ந்து பாடுவதை விட பக்தர்களுடைய பெருமையையும் குணா அதிசயங்களையும் பற்றியும் பாடுவதையே அவர் பெரிதும் விரும்புகிறார். இது ஆதாரமில்லாத கருத்து என்று சந்தேகப்படுபவர்கள் பவிஷ்யோத்ர புராணத்தை படிக்கலாம். அந்த புராணத்தில் திரிபுரம் எரித்த சிவனே இவ்வாறு திருவாய் மொழிந்திருக்கிறார். ஈதனைத்தும் சாயியின் அருள் வெளிப்பாடே. ஆயினும் உலகியல் ரீதிக்கு உட்பட்டும் பக்தர்களின் நன்மை கருதியும் இக்காவியம் இயற்றுவதற்கு எனக்கு அனுமதி தந்தார். அதன் பிறகு சமத்த சாயியின் கதையை பக்தர்கள் சாயி லீலா பத்திரிகையில் மாதந்தோறும் மிகுந்த பிரேமையுடன் கேட்டு வருகிறார்கள். அனுமதி அளித்த சாயிதான் எனக்கு புத்தியையும் அளித்தார். அவர்தான் ஆதாரமான உணர்வையும் எனக்கு ஊட்டினார். அவர்தான் தம்முடைய கதையை தாமே எழுத வைக்கிறார்.
ஹேமாட் தம்முடைய புத்தியை உபயோகித்து இக்காவியத்தை இயற்றுகிறார் என்று விகற்பமான சிந்தனை உங்கள் மனதில் சிறிதளவும் வேண்டாம். ஆகவே உங்களை மிகுந்த வினயத்துடன் கேட்டுக்கொள்கிறேன். குணத்தையோ தோஷத்தையோ என்னுடையது ஆக்காதீர். குணம் தெரிந்தால் அது சாயியினுடையது. தோஷம் ஏதாவது தெரிந்தால் அதுவும் அவருடையதே. நான் சாயியின் கையிலிருக்கும் பொம்மை. நூல்களின் இழுப்பிற்கு ஏற்றவாறு நான் நடனமாடுகிறேன். நூல்கள் அனைத்தும் பொம்மலாட்டக்காரரின் கைகளில் இருக்கின்றன. கதைக்கு ஏற்றவாறு பலவிதமான வண்ணங்களிலும் உருவமில்ல விசித்திரமான பொம்மைகளை கதாபாத்திரங்களாக்கி நடிக்க வைக்கிறார். இப்பொழுது இந்த அறிவுரை போதும். கதை மேற்கொண்டு தொடர வேண்டுமென்ற ஆர்வமுள்ள கதை கேட்பவர்கள் அடுத்து அற்புதமான கதை என்ன என்று கேட்பது இயல்பே. குருவின் பெருமையையும் பக்தர்களின் அருமையையும் அவர்களுக்கு விவரிக்கிறேன். சென்ற அத்தியாயத்தில் முடிக்கும் சமயத்தில் எனக்கு எந்த கதை ஞாபகப்படுத்தப்படுகிறதோ அதை அடுத்த அத்தியாயத்தில் சொல்வதென்று முடிவு செய்யப்பட்டது. ஆகவே இப்பொழுது என் மனதில் உதித்திருக்கும் கதையை கேளுங்கள். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.